இவ்ளோ பெருசா? அட கடவுளே, ஆண்டவா ராமா, இவ்ளோ பெரிய பாத்திரத்துல இந்த சந்தியா ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் பாயசம் பண்ணி வைக்க போறாளா என்ன? எல்லா பாத்திரமும் எவ்வளவு கருப்பா இருக்கு. இந்த சந்தியாவை குடும்பத்தை பாத்துக்க சொல்றதும் ஒரு சின்ன பையனை மந்திரி ஆக்குறதும் ரெண்டுமே ஒண்ணுதான் நினைக்கிறேன். இந்த சந்தியாவால எந்த வேலையுமே ஒழுங்கா பண்ண முடியாது போல இருக்கு. ஐயோ ராமா. சவிதா, ஏ மீனாட்சி, யாராவது வந்து போன் எடுங்க. எவ்வளவு நேரமா போன் அடிச்சிட்டு இருக்க பாரு. நான் கூப்பிடுறது யார் காதலுமே விழலையா என்ன? அட கடவுளே ராமா, நான் மறந்தே போயிட்டேனே. வீட்டுல நான் மட்டும் தானே இருக்கேன். மீனாட்சி குழந்தைய தூக்கிட்டு ஊசி போடுறதுக்காக போயிருக்கா. அப்புறம் இந்த சவிதா பிரீத்திய கூட்டிக்கிட்டு டெய்லர் கடை வரைக்கும் போயிருக்கா. இந்த சந்தியாவும் பரீட்சை எழுதுறதுக்காக போயிருக்கா. அப்புறம் இவரு ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டயும் என் பெரிய மருமக பரீட்சை எழுத போயிருக்கா, நல்லபடியா எழுதிட்டு வருவான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதனால போனை நான் தானே எடுக்கணும். ஐயோ, இது இப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கே. ஆண்டவா ராமா, ஐயோ. ஹலோ,
ஆ வணக்கங்க. நான் சென்னையிலிருந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்க.
அந்த போலி நகைகள் சம்பந்தப்பட்ட கேஸை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேம்மா. அந்த ஆளுங்களை எல்லாம் நாங்கள் பிடிச்சிட்டோம்.
ஆ, ரொம்ப நல்லதா போச்சு. நீங்க உண்மையிலேயே அற்புதத்தை தான் பண்ணிருக்கீங்க. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
சரி, ரொம்ப நன்றிம்மா. நீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்களோ அந்த ரசீதை எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கம்மா.
சரிங்க, நாங்க இதோ இப்ப வந்துடுறோம் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் போனை வச்சிடுறேன்.
ஆ சரிங்கம்மா.
தம்பி, இத புடிப்பா. இது வீட்டோட சாவி, இத ஜாக்கிரதையா வை என்ன?
ஆ சரிங்கம்மா.
ரிச்சா, இங்க வாப்பா, சீக்கிரம் வா. ஜாக்கிரதையா இரு தம்பி. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனோம்ப்பா. ஆண்டவா ராமா. போப்பா, ஜாக்கிரதை போப்பா.
சரிங்கம்மா.
கண்ணாங்க பாத்தியா? இது அந்த ஆளோட கடை தானே? இந்த கடை அம்மாவை வா வான்னு கூப்பிடுற மாதிரியே இருக்கு, வா மீனாட்சின்னு கூப்பிடுற மாதிரி இருக்கு. எப்படியாவது வந்து என்ன சொந்தமாக்கிக்கோ மீனாட்சின்ற மாதிரி இருக்கு.
சவிதா, வீட்டு சாவி என்கிட்ட தான் இருக்கு.
அப்படியா அண்ணி, நீங்க போங்க, நான் வந்துடுறேன்.
கடவுளே, எப்படியாவது இந்த கடை எனக்கு கிடைச்சே ஆகணும். நான் மட்டும் இந்த பார்லர் திறந்தேன்னா எவ்வளவு சம்பாதிக்கலாம். வீட்டுல எனக்குன்னு ஒரு மரியாதை கிடைக்கும். நிச்சயமா மோகன் கிட்ட இருந்தும் பாசம் கிடைக்கும். அத்தைக்கு கொஞ்சம் மூட் நல்லா இருக்கும் போது கண்டிப்பா இதை பத்தி நான் பேசுவேன்.
ஓ ஓ
என்னங்க அண்ணி, இடிச்சுக்கிட்டீங்களா? பரவாயில்ல விடுங்க. ஒரு வேலை பண்ணுங்க, இன்னொரு வாட்டி இடிச்சுக்கோங்க. இடிச்சுக்கோங்க அண்ணி, இல்லைன்னா கருப்பு நாய் வந்து கடிச்சிடும் சொல்லிட்டேன்.